ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் பகுதியில் சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு திடீரென கடல் நீர் உள்வாங்கியுள்ளதால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நாட்டு படகுகள் தரை தட்டியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பிரபுராஜ். பிரபுராஜ், வணக்கம். தகவல்களை பகிரலாம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் பகுதியில் சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு திடீரென கடல் நீர் உள்வாங்கியுள்ளதால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நாட்டு படகுகள் தரை தட்டியுள்ளன. கடல் நீர் உள்வாங்கியதால் அரிய வகை பவளப்பாறைகள், நட்சத்திர மீன்கள், கடல் அட்டைகள் வெளியில் தென்பட்டன. இது குறித்தான மேலும் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் பிரபுராவ். பிரபுராவ், விவரங்கள்.
நிச்சயமாக இன்று காலை முதல் ராமேஸ்வரம் மட்டுமல்லாமல் பாம்பன் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் வழக்கத்திற்கு மாறாக கடலானது சுமார் 200 மீட்டருக்கு மேல் உள்வாங்கி காணப்படுகிறது. குறிப்பாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் அருகே கடல் உள்வாங்கி உள்ளதால் அந்த கடற்கரை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 20க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் தரை தட்டி உள்ளது மட்டுமல்லாமல் கடற்கரை ஓரம் வசிக்கக்கூடிய இந்த கடல்வாழ் உயிரினங்களான நட்சத்திர ஆமை, நத்தை, சிப்பி உள்ளிட்டவைகள் வெளியே தெரிந்து வருகிறது. அதே போல் பாம்பன் வடக்கு மற்றும் தெற்கு கடற்கரை பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக உள்வாங்கி காணப்படுகிறது. இது குறித்து கடல்சார் விஞ்ஞானிகளிடம் கேட்கும்போது கடலில் காற்று மாறுபாடு காரணமாக அவ்வப்போது இந்த கடல் உள்வாங்குவது இயல்பான ஒன்று எனவும் 12 மணிக்கு மேல் கடல் நீரோட்டம் மாறும்போது மீண்டும் அந்த கடல் இயல்பு நிலைக்கு வரும் என தெரியுது. இந்நிலையில் இது குறித்து மீனவர்கள் குறிப்பாக இந்த பாம்பன் பகுதி மற்றும் ராமேஸ்வரம் பகுதிகளில் தூண்டில் வளைவு அமைத்ததிலிருந்து அடிக்கடி கடல் உள்வாங்கி வருவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது குறித்து கடல்சார் ஆய்வு விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் மீனவர்கள் தரப்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.